கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். எரேமியா 31வது அதிகாரம் 25வது வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். ஆத்துமாவிலே ஒரு தொய்வு, ஒரு விடாய்த்து போன ஒரு நிலைமை, வறண்டு போன ஒரு நிலைமை. தொய்வென்று பார்க்கும்போது எல்லா முயற்சிகளும் தோற்று போய் எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் அடைக்கப்பட்ட நிலைமையில, எல்லா விதமான முயற்சிகளும் நின்று போன நிலைமையிலே, எல்லா விதமான தேடல்களும் முடிந்து போன நிலைமையில ஒரு தொய்வு, அதிலே ஒரு முன்னேற்றத்தை காண முடியாமல், அதிலே ஒரு உயர்வை காண முடியாமல் ஆத்துமாவிலே ஒரு தொய்வு. ஜபித்து பார்த்தும் நடக்கவில்லை, ஆண்டவருக்காக வாழ்ந்தும் எதுவும் சாதிக்க முடியவில்லை, ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து என்னால் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேற முடியவில்லையே, ஒரு நன்மையை காண முடியவில்லையே என்று தோய்ந்து போன ஒரு நிலைமையிலே ஒருவேளை காணப்பட்டால் தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையை சம்பூர்ண சந்தோஷத்தினாலே, சம்பூர்ண ஆசீர்வாதத்தினாலே, தேவ மகிமையினாலே நிரப்ப விருப்பப்படுகிறார். இந்த நாளிலே ஒருவேளை விடாய்த்து போன நிலைமையிலே, வறண்டு போன நிலைமையிலே, தளர்ந்து தொய்ந்து போன நிலைமையிலே காணப்படுகிறீர்களா? தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஆத்துமாவை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். ஆத்துமாவை காப்பாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆத்துமாவிலே பலனை உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விடைத்து போய், கலங்கி போய், ஜெயித்து போயிருக்கிற இந்த நிலைமைகள் மாறும். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த புதிய நாளிலே தேவன் உங்களுடைய வீட்டுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். உங்களுடைய தொழிலுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். உங்களுடைய கல்வியிலே ஒரு மாற்றத்தை தேவன் கட்டளையிடுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவார். எந்த இடத்துல நீங்கள் தோற்று போனேன் என்று தோய்ந்து போயிருக்கிறீர்களோ அதிலே தேவன் உங்களுக்கு ஒரு புதிய உயிர்ப்பை கொண்டு வருவார். ஒரு புதிய துளிர் அதிலே உண்டாகும்படியாக, அதில் ஒரு புதிய நன்மை உண்டாகும்படியாக, உங்கள் ஆத்துமாவை தேவன் நிரப்ப பண்ணும்படியாக, தொய்ந்து போன நிலைமைகளை மாறப்படும்படியாக, விடாய்த்து போன நிலைமைகள் மாறி போகும் பணியான ஒரு புதிய துளிரை தேவன் கொண்டு வரப்போகிறார். உங்கள் ஆத்துமா நிரம்பும், உங்களுடைய ஜீவியம் நிரம்பும். தேவனுடைய நன்மையினால், தேவனுடைய கரத்தின் வருகிற ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய வாழ்க்கை நிரம்பும். நீங்கள் சோர்ந்து போகிற வண்ணமாய் இருந்த நிலைமைகள் மாறி போய், நீங்கள் தோற்று போனேன் என்று எண்ணத்தோடு இருக்கிற நிலைமைகள் மாறி போய், நான் வீழ்ந்து போனேன் என்று தோய்ந்து போயிருக்கிற நிலைமைகளை மாற்றி தேவன் உங்களுக்கும் ஒரு ஜெயத்தை வைத்திருக்கிறார். தேவன் உங்களுக்கும் ஒரு ஜெயமான வாழ்க்கையை வைத்திருக்கிறார் என்ற எண்ணத்தை இந்த நாளிலே உங்கள் இருதயத்திலே தேவன் விதைக்கிறார். நிச்சயம் தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். தொய்ந்து போன நிலைமைகளை மாற்றி அவர் உங்கள் ஆத்துமாவை சம்பூர்ணத்தினால் நிரப்பி ஆசீர்வதிக்க போகிறார். உலகத்தின் நன்மையாக இருக்கலாம், இல்லை ஆவிக்குரிய நன்மையாக இருக்கலாம். எது இல்லை என்று நீங்கள் தொய்ந்து போயிருக்கிறீர்களோ அதிலே தேவன் ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். உங்களுடைய விண்ணப்பங்களை அவர் கேட்டிருக்கிறார், உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்டிருக்கிறார். நிச்சயம் தேவன் ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். இந்த நாளிலே நீங்கள் உங்களை அர்ப்பணித்து அவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருப்பீர்களே ஆனால் தொய்ந்து போன நிலைமை, விடாய்த்து போன நிலைமைகளை மாற்றி ஒரு சம்பூர்ணமான நன்மையினால் அவர் உங்களை நிரப்ப வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய சமூகத்திலே அடங்கியிருங்கள். நிச்சயம் தேவன் உங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பார்.